ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒடிசாவில் ஆட்சியை கைப்பற்றியிருந்தாலும் பிஜேபி பிஜு ஜனதாதளத்தை உடைக்க பார்க்குது. அதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல். எழுபத்தெட்டு சீட்டில் பிஜேபி ஜெயிக்கிறாங்க, ஐம்பத்தோரு சீட்டில் பிஜு ஜனதாதளம், காங்கிரஸ் பதினாலு, சுயேட்சைகள்லாம் கொஞ்சம் ஜெயிக்கிறாங்க. இப்போ பிஜேபி ஆனால் என்னன்னா வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தா naveenpatnaik தான் அதிகமான வாக்கு சதவீதம், ஜெயிச்சது வேணா பிஜேபி. அப்போ எந்த தேர்தல் வந்தாலும் கண்டிப்பாக naveenpatnaik ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர் மேலே மக்களுக்கு அதிருப்திலாம் இல்லை. பிஜேபி சொன்ன அந்த ஜெக பூரி ஜெகநாதரால் அதெல்லாம் எடுபட்டுருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதுக்கப்புறம் வி கே பாண்டியனும் நான் வந்து அரசியலில் வந்து இனிமேல் தீவிர அரசியல் இல்லைன்னு சொன்னார். ஆனால் அதற்கு பிறகு மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப VK Pandian வந்து இல்லாதது இன்னைக்கு எவ்வளோ பெரிய பின்னடைவுங்கிறத பிஜு ஜனதா தொண்டர்களே உணர்றாங்க. மறுபடியும் அவரை கூப்பிடுறாங்க, VKpandian இருக்கணுங்கிற மாதிரி நினைப்பாங்க. இப்போ கூட விட்டு கொடுக்காம நம்ம வி கே பாண்டியனை பற்றி விட்டு கொடுக்காம நம்ம இவர் பேசிட்டு இருக்காரு naveenpatnaik. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பதிவில் வந்து இல்லை இல்லை நம்ம கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் VKpandian சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா VKpandian தான் இப்போ ஆலோசனையே சொல்லிட்டு இருக்காரு நவீன் பட்நாயக் சத்தமே இல்லாமல் விரைவில் அவர் வருவார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள். பிஜேபியினுடைய சதி திட்டத்தை முறியடித்தது எப்படி? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ மம்தா அப்படிங்கிறவங்க வந்து நம்ம இவற்றிருந்து பிஜு ஜனதாதளத்திலிருந்து போய் இவங்க கிட்ட சேர்றாங்க. யார்? ம மம்தா மஹிந்தா அப்படிங்கிறவங்க வந்து ராஜ்யசபா எம்பி, யார்? naveenpatnaik கட்சியில். அவங்க என்ன பண்ணுறாங்க, ரிசைன் பண்ணிட்டு போய் பிஜேபியில் சேர்றாங்க. என்ன சொல்கிறாங்க, எங்கள் சமூகத்தினருக்கான பிரதிநிதித்துவம் வந்து பிஜேடியில் இல்லை, நான் பிஜேபிக்கு போகிறேன்னு. அப்போவே சொல்லப்பட்டது என்னன்னா, அந்த மகுவா அவங்கள வச்சு மம்தா ம மஹிந்தா வச்சு பிஜேபி ஒரு பெரிய திட்டம் போட்டுட்ருக்காங்க, கட்சியை உடைக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே வி கே பாண்டியனோட ஆலோசனை பண்ண naveenpatnaik அதிரடியான நடவடிக்கை. உங்களுக்கு தெரியும், பதினஞ்சு பேர் ஒரு குழு போட்டிருக்காரு. அந்த குழுவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபியில் யார் யார், அதாவது ஏற்கனவே பிஜேடியில் யார் யார் அதிருப்தியாக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதவி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பரம்பா பரம்பா தொகுதி சட்டமன்ற தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ டெமி பிரசாத் மிஸ்ரா அவர் தான் தலைவர், அந்த குழுவோட தலைவர். அவரை போட்டுட்டு இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது வரைக்கும் பிஜேடியில் ரொம்ப ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்த அமைப்பு செயலாளர் பிரணாம் பிரகாஷ் தோஷி அவருக்கு பதவியை கொடுக்கல. எல் அவரை போடுவாங்கன்னு நினைச்சாங்க, அவருக்கு கொடுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனோஜ் சஞ்சய் மகராஜ் அப்படிங்கிறவர் ராஜ்யசபா எம்பி, அவருக்கும் சீட்டு கொடுக்கல. இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா இவ்வளவு நாள் பிஜேடியில் ஆதிக்கம் செலுத்தினவங்க. இவர் ஒரு ராஜ்யசபா எம்பி, இன்னொருத்தர் அமைப்பு செயலாளர். இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு பரம்பா தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏவை போடுறாரு. இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாரம்பரியமாக பிஜேடியில் இருக்காங்களா அவங்கள முன்னிலைப்படுத்துறாரு. இது அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட பெரிய உற்சாகமான மனநிலை ஏற்படுத்துது. ஏன்னா இந்த மகிமா மொஹிந்தா போனாங்கல்ல, மம்தா மொஹிந்தா, அவங்க என்ன நடக்க நினைக்கிறாங்க, அவங்க மட்டும் போகாம இந்த ம மனோஜ் சஞ்சய் அவர் ராஜ்யசபா எம்பி அவரையும் கூட்டிட்டு போக ட்ரை பண்றாங்க. ஒரு பெரிய அளவிலான எண்ணிக்கையிலான மொத்தமாக இருக்கக்கூடிய பிஜேடி அந்த பக்கம் போவாங்க. சரி, மகிமா மம்தா மஹிந்தாக்கு கொடுக்கப்பட்ட உறுதிமொழி என்ன? இன்னும் கொஞ்ச நாள்ல ராஜ்யசபா வருது, அந்த ராஜ்யசபா உங்களுக்கு கொடுக்குறேன். எப்படி? ஏற்கனவே பிஜேடி சார்பாக ராஜ்யசபாவில் இருந்தவங்கள பிஜேபி விட்டு விலக சொல்லி பிஜேபியில சேர்த்து அவங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்றாங்க. கொடுக்குறாங்களா இல்லையா தெரியல. ஏன்னா அந்த ஆப்ரேஷன் தோல்வி அடைஞ்சிருச்சு. என்ன ஆப்ரேஷன்? பிஜேடியை உடைக்கணும். எப்படி தோல்வி அடைஞ்சது? அதான் யார் யார் இவங்க என்ன என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி உட்கட்சியில் ஜனநாயகம் இல்லை, யாரெல்லாம் இவங்க ரொம்ப பெரிய அளவுக்கு பேசுகிறாங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்த முக்கியமானவங்களை தூக்கிட்டு போய் என்ன பண்ணிட்டாரு, அந்த குழுவில் போட்டார். எப்பா எல்லாரும் உங்கள் கவலையெல்லாம் இங்கே வந்து சொல்லுங்கள், ஆவணம் பண்ணுறோம். நீங்கள் இவரை நவீன் பட்நாயக்கை அவரே போயிட்டார். இப்போ என்ன சிக்கல்னா naveenpatnaik எதிர்த்து யாரும் பேச முடியல. ஏன்னா naveenpatnaik தான் ஐடியா கொடுக்குறாருன்னு தெரியும், அவர் தான் நேரடியாக வரதே இல்லையே. இப்போ naveenpatnaik தான் இந்த ஸ்கெட்சே போடுறாங்கிறாங்க. எல்லாம் இது இது எல்லா ஸ்கெட்சும் அவர் தாங்க. இந்த பரம்பா தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ பிரணாப் பிரகாஷ் ஜோஷி அவரை கொண்டு வந்ததே இவர் தான். ஏன்டா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அவரை கொண்டு வந்தால் தான் சரி வரும். சரி, ஏன் அவரை கொண்டு வந்தால் சரி வரும்னு பார்த்தா மம்தா மஹிந்தா அவங்க என்னன்னா இந்த சாம்பல்பூர், பஞ்சு, சுந்தர்கர் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா குடுமி சமூக மக்கள் அதிகம். இந்த குடுமி சமூக மக்களிலிருந்து ஒருவராக வந்தவர் தான் மம்தா மஹிந்தா. ஏன்னா பழங்குடியின மக்களினுடைய ஒரு பிரதிநிதியாக வரார். இப்போ நம்ம சொல்கிற இந்த சாம்பல்பூர், கஞ்சு, மயூர் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா குடுமி சமூகத்தினுடைய ஆதிக்கம் அதிகம். அங்கெல்லாம் பிஜேபி ஓரளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ பிஜேபி ஏற்கனவே ஓட்டு வாங்கியிருக்கக்கூடிய இடத்துல இருந்து பிஜேடியில் இருக்க ஒரு ஆளை தூக்குனா இன்னும் பிஜேடி வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறது இவர் போட்ட கணக்கு. ஆனால் நம்ம naveenpatnaik என்ன பண்ணுறாரு, அதே குடிமி இனத்தை சேர்ந்தவருக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து இந்த குழு போட்டிருக்காருல அதையும் உள்ளே சேர்க்கிறார். இப்போ குடிமி சமூக மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறத உடைச்சிட்டார். இது எல்லாம் நம்ம VK Pandian போட்ட ஸ்கெட்ச். எப்படி பண்ணுறாரு இப்போ எப்படின்னா, கட்சியில் நவீன் பட்நாயக் அடுத்து ஒரு மூணு பேர் பேனல் போடுறாரு. அந்த மூணு பேரும் யாருன்னா இவருக்கு நம்ம வி கே பாண்டியனுக்கு தொடர்பு இல்லாதவங்க தான். அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் தொடர்பு இல்லை, மித்த ரெண்டு பேரும் தொடர்பு இல்லை. ஆனால் அந்த ஒருத்தர் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அவரை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா அவரு மண்ணின் மைந்தர். பிஜேபி போட்ட கணக்கு எங்கே தப்பாக போகுதுன்னா, இப்போ பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, அதாவது வந்து அவர் பிஜேடியில் இருக்க ஒருத்தரை உடைச்சி நீங்கள் வந்து பி நம்ம இவரை உடைக்கலாம், naveenpatnaik ஆட்டம் காண வைக்கலாம்னு நினச்சாங்க. ஆனால் என்ன சிக்கலாகி போச்சுன்னா, மேலே பிஜேபி மெஜாரிட்டியாக இல்லை, இப்போவோ அப்போவோன்னு இருக்கு. இப்போ வரவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுங்க எல்லாம் கேட்பாங்கல்ல. பிஜேபியில் இருக்கவங்களுக்கே கொடுக்க முடியல, இவருக்கு எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்ல, இன்னைக்கும் வலுவான ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறது பிஜேடி. வரக்கூடிய எல்லா இடைத்தேர்தல் எதுலாலும் பிஜேடி தான் ஜெயிக்குங்கிறது அங்கே இருக்கக்கூடிய புள்ளி வரும். இதையெல்லாம் விட்டுட்டு இருக்கிற கட்சியில் போவாங்களா, இன்னொரு கட்சிக்கு போவாங்களா? எல்லா விஷயத்தையும் தாண்டி ஒரே விஷயம்தான், நம்ம ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்கிற மாதிரி, ஒரு தமிழன் அப்படின்ட்டு வி கே பாண்டியனை வச்சு மோடி அவர்கள் அங்கேருந்து சாவியெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதே தமிழர் தான் இன்னைக்கு naveenpatnaik ஐடியா ஐடியா கொடுத்து பிஜேடியை உடைக்காம காப்பாற்றிருக்காரு. இது உண்மையிலே ஒரு தமிழனா உண்மை பெருமை வேணும். ஏன்னா நீங்கள் வந்து வி கே பாண்டியனை சாதாரணமாக நினைச்சிங்க. என்ன சொன்னாங்க? Vkpandian தான் பிஜேபியுடைய கைக்கூலி, அவர் தான் வந்து மோடி கூட சேர்ந்துக்கிட்டு நவீன் பட்நாயக்கை வந்து ஆட்டம் காண வைக்கிறாருனாரு. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி, அது உண்மையாக இருந்தால் வி கே பாண்டியனை பற்றி ஏன் வந்து மூணு நாளைக்கு முன்னாடி naveenpatnaik ட்வீட் போடுறாரு? அவர் மாதிரி ஒரு ஆளே இல்லைங்க, அவர் ஒதுங்கிட்டார், அவரை பற்றி யாரும் பேசாதீங்க, அவர் என்னைக்கும் என்னுடைய நம்பகமான தோழர். இதை விட வேற என்ன வேணும்? பிஜேடி அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பேப்பரில் கேட்டிங்கன்னா இப்போவும் நம்ம வி கே பாண்டியனுடைய ஆட்டம் தான். அவர் தான் ஸ்கெட்சு போட்டு இவங்க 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 அவங்கள பண்ணுங்கன்னு. இதில் மம்தா பகிந்த என்ன நம்ம என்ன பண்ணுறாங்க, முதல்ல Vkpandian தான் நம்ம இவருக்கு யாருக்கு நவீன் பட்நாயக்கு கூட இருக்கார். அப்போ Vkpandian அடிக்கணும், என்ன பண்ணலாம்? அதற்கான வேலையில் ஈடுபட்டு இருக்கும்போது, ஏன்னா ஒரு துறை சார்ந்த ஏகப்பட்ட விஷயம் பிஜேபி கையில் எடுக்கும்ல, அது எடுத்தாங்கன்னா அங்கே வந்து கடும் விளைவுகள் வருங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. ஏன்னா Vkpandian அப்படிங்கிறத நீங்கள் தமிழரை அடையாளப்படுத்த முடியாது. இப்போ இப்போ இன்றைக்கினா பிஜேடி தொண்டர்களுடைய சமீபத்தில் கூட்டம் நடந்துச்சு, போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஜூன் முதல் வாரம். அதில் பெரும்பாலான நிர்வாகிகள் வி கே பாண்டியனை மறுபடியும் தீவிர அரசியலுக்கு வர சொல்லுங்கன்னு கேட்டது நவீன் பட்நாயக்கே பெரிய ஆச்சரியம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய அந்த பிஜேடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் சுழன்று அடித்து தன்னுடைய எப்படி சொல்றது, தன்னுடைய மூளையால் எல்லாத்தையும் கட்டி போட்டு ஒரு தீவிரமான அரசியல்வாதியாக உருவெடுத்து விட்டார் வி கே பாண்டியன்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ போட்ட ஸ்கெட்சு கூட அதான். ஏன்னா யார் வந்து பிஜேடியை எதிர்த்துட்டு வெளியில போவாங்கன்னு சொல்லப்பட்டதோ ஓரளவுக்கு அரசியல் பொருள் அவங்களே தூக்கி இன்சார்ஜாக போட்டார். மூணு பேர்ல ஒருத்தர் எப்படி போவார் அவர்? அதனால வி கே பாண்டியனை வைத்து naveenpatnaik ஆடுற ஆட்டமா, இல்லை நவீன் பட்நாயக்கை வந்து Vkpandian போடுற ஆட்டமோ, அமித்ஷாவுடைய திட்டம் பனால். ஏன்னா அமித்ஷா வந்து கட்சி உடைக்கணும்னு நினைச்சார், உடைக்க முடியல. வரக்கூடிய எல்லா நாட்களிலும் இனிமேல் பிஜேபிக்கு ஆதரவு இல்லைன்னு சொன்னது அது ஒரு தொடக்கம் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.